Where is the party tonight? Ayyanar Thunai வீட்டில். ஆமாங்க, ஐயனார் துணை சீரியல் செட்டில் தாங்க இன்னைக்கு பார்ட்டி. ஏன்னா அப்படி ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க ஐயனார் துணை சீரியல் டீம்ஸ். ஏன்னா டெலிகாஸ்ட் ஆன கொஞ்ச நாட்கள்லேயே விஜய் டிவி டிஆர்பி ரேட்டிங்லேயே ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு ஐயனார் துணை சீரியல். மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகாநதி சீரியல் மற்றும் பல முன்னணி சீரியல்கள் வந்து டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கிற நிலைமையில ஐயனார் துணை சீரியல் இப்படி ஒரு மாசான சாதனையை படிச்சிருக்காங்க. உண்மையாலுமே இது பெரிய ஒரு வெற்றி தாங்க. இந்த சீரியலோட திங்கக்கிழமை டிஆர்பி ரேட்டிங் 8.5, செவ்வாய்க்கிழமை 7.8, புதன்கிழமை 8.8, வியாழக்கிழமை 7.3, வெள்ளிக்கிழமை 6.0. அண்ட் ஓவராலாக இதோட டிஆர்பி ரேட்டிங் 6.62 வாங்கி விஜய் டிவி சீரியல்களே நம்பர் 1 இடத்துல இருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க நம்ம ஐயனார் துணை சீரியல். ஸோ இந்த ஐயனார் துணை சீரியலோட இந்த வெற்றிக்கு மெயின் காரணமே அந்த சீரியலோட காஸ்ட், அதாவது கதாபாத்திரங்கள் மற்றும் அதோட கதை மற்றும் இதோட ஹோல் டீமுக்கு தான் இதோட பெருமை வந்து போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயனார் துணை சீரியல் வந்து ஃபேவரட் ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி உங்களுக்கும் ஐயனார் துணை சீரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களும் ஐயனார் துணை சீரியலுக்கு ஃபேன் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க.